மக்களே வணக்கம், welcome to Ulti Boss. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லைவ்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு டாஸ்க்கை பற்றி. முத்துக்குமரன் அவுட்டு. எப்படி அவுட் ஆனாரு? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் நடந்திருக்கு, பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அல்டி பாஸை. இந்த ரவுண்டில் எல்லாரும் ஒவ்வொரு கேங் இருக்காங்கல்ல உள்ள, ரயான், ஜாக்லின், ஜெஃப்ரி, இவங்க மூணு பேருமே இப்போதைக்கு கோவா கேங். அடுத்து இன்னொரு கேங் இருக்குது, முத்துக்குமரன், Manjari, ஆனந்தி, சாச்சனா, இவங்க நாலு பேரும் ஒரு கேங். மீதி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஒரு கேங். ஆ ஒவ்வொருத்தர் ஒரு பேரை வச்சுக்கிட்டான். இந்த கேங் கேங்காக விளையாடுறதுனால நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நிறைய நெகட்டிவ் இருக்குது. பாசிட்டிவ் என்னன்னா அவங்கவுங்க பொம்மை உள்ளே போயிடுது. நெகட்டிவ் என்னன்னா இண்டிவிஜுவல் பிளேயர் யாருன்றதை நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் கூட்டம் கூட்டமாக விளையாடுறாங்க, அவ்வளோதான். இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கேமு அதோட ஸ்ட்ராட்டஜி வரவே மாட்டேங்குது. சரி, இப்போ என்ன நடந்திருக்கு? டப்பா இருக்கார்ல, டபுக்கு டப்பா, டபுக்கு டப்பாவால் அவ்வளோ கன்ஃபியூஷன் ஆகி எல்லாம் கீழே விழுந்து மண்ணை வாரி இருக்காங்க. என்ன காரணம்? பந்து, அதாவது இப்போ வந்து ஒரு மேடை மாதிரி அமைச்சு அதில் தனித்தனியாக அடிக்கிட்டாங்க. அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சக்கப்புறம் யார் பொம்மையை நீங்கள் எடுத்தீங்கன்றதை அனௌன்ஸ் பண்ணணும். தூக்கிட்டு ஓடுறாரு, எல்லாரும் ஓடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த வாசலில் போய் அப்படி ரெண்டு கை வச்சு நின்றுக்கிறாரு. பின்னாடி வர்றவங்க அப்படி தள்ளுறாங்க. அப்புறம் இருந்து உள்ளே போறாரா? உள்ளே போனேன்னா முதல்ல பொம்மை வந்துச்சுன்னா போய் பொம்மையை வச்சுட்டு திரும்பி வர வேண்டியதானே. அங்கே போய் தடுக்கிறாரு. அப்படி திரும்பி நின்று அப்படி எல்லாத்தையும் தட்டி விட்டாரு பாருங்க. முதல்ல Manjari விழுந்தா, சாச்சனா விழுந்தாங்க, Manjari விழுந்தாங்க. Manjari மேலே தீபக் விழு, நம்ம இவர் விழுந்தார், ரஞ்சித் அண்ணா. ஐயோ ரஞ்சித் அண்ணா அப்படின்னு விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு அப்படி Arun பார்த்துட்டு எல்லாரும் கூட்டி பொம்மையை வச்சுட்டாங்க. Manjari வந்து கையில் முத்துவோட பொம்மை வச்சிருக்காங்க. அப்படி எந்திரிச்சு அதை வைக்க போகும்போது Arun வெளியே இருந்து கத்துறாரு, ஏய் கடைசியா யார் பொம்மை வைக்கிறாங்கன்னு பாருங்க, கடைசியா யார் பொம்மை வைக்கிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு கத்திட்டு வெளியே வரும்போதே பாக்குறாரு Manjari கீழே கிடக்கிறத அப்படி பாக்குறாரு. வெளியே வந்துட்டு யார் கீழே விழுந்தது, யார் கீழே விழுந்தது? ஆடா வன்மம் பிடிச்ச பிக்காளி பயல்களா, ஏ நேரடியா மோதுறதுக்கு தைரியமே இல்லைன்னு முத்துக்குமரன் ஆயிரம் தடவை சொல்லிட்டான். அதுக்கு நேற்று விளையாண்டாங்கல்ல பெண்கள், எவ்வளோ அழகா டார்கெட் பண்ணி விளையாண்டாங்க, சூப்பராக விளையாண்டாங்கல்ல. ஆமாம், மனசுல இருக்குன்னா அதை ஓப்பனாக பேசணும். அந்த தைரியம் அவருக்கு கிடையவே கிடையாது. Arun தைரியம் இல்லாத கோழை, அது பல இடங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கும் இந்த டாஸ்க்லையும் அப்படி அவர் வந்து இன்னொருத்தர் இது பண்ணிடல, ஓடி ஓடி வந்து ஸ்பீடு தான் அப்படின்ற மோட்டிவ்ல நீங்கள் விளையாடுறீங்கன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் அங்கே போய் தடுக்கணும், ஏன் எல்லாத்தையும் விழுக வைக்கணும்? அது தேவையில்லாத ஒரு ஆட்டம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த பொம்மை டாஸ்க் நீங்கள் நினைச்ச அளவுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுதா? ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இன்னும் எப்பாடி எவ்வளவு ரவுண்ட் இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்காங்க. மூணு நாளாக ஓடுவாங்க போல, பொறுத்திருந்து பார்ப்போம்.